அருமையான தமிழ் மக்களுக்கு என் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்களின் சிறுகதைகளில் ஐயோ ராஜா என்ற கதையினை கேட்கவிருக்கிறோம். Railway gate. சமீபத்தில் கடலூர் அருகில ஒரு துயரமான ஒரு சம்பவம். ரயில்வே கேட் மூடப்படாததால் 3 பள்ளி சிறார்கள், இளம் சிறார்கள் உயிரிழந்தார்கள். ஆனா அதே ரயில்வே கேட், அந்த ரயில்வே கேட் வந்து மூடி இருக்கும்போது நம்ம காத்துட்டு இருப்போம். அதுவும் காலை நேரம் அலுவலகத்துக்கு போகணும், அவசரமா நம்ம போகணும், லேட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும், ஆஃபீஸில் சம்பளத்தை பிடிச்சிடுவாங்க. பள்ளிக்கு போகணும், தாமதம் இல்லாமல் பஸ்ஸை பிடிக்கணும். இப்படி பல ஏக்கங்களோட ஒரு ரயில்வே கேட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல தாமதமாகுது அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? ரொம்ப பதட்டமா இருக்கும். அதுவும் பெருநகரங்கள்ல கேட்கவே வேணாம், சென்னை போன்ற இடத்துல. அப்படி ஒரு railway gate, Kodambakkam railway gate, மேம்பாலம் இல்லாத அந்த காலத்துல அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாரும் பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம். அதுவும் அந்த கேட்டை தாண்டி போனா இந்த தமிழகத்துல பல பிரபல ஸ்டுடியோக்கள் இருக்கு, படப்பிடிப்பு நடத்தக்கூடிய தலங்கள். அப்ப பட முதலாளிகள், திரைப்பட நடிகர்கள், எழுத்தாளர்கள், இசையமைப்பாளர்கள், இதை போல நிறைய பேர் வந்து அந்த ரயில்வே கேட் பக்கத்துல காத்துக்கிட்டு நிக்கிறாங்க. அந்த சிவப்பு விளக்கு விழுந்ததை பார்த்து இங்க கோவப்படாத ஆளே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் கோபம், கோவம்னா கோவம், அப்படி ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்கு. என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அப்பதான் வந்து சில பேர் புன்னகை செய்யறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வியாபாரிகள். அந்த ரயில்வே கேட் எப்ப மூடப்படும், நம்ம எப்ப நம்ம பொருள்களை வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதசாரி வியாபாரிகள் அவங்க வந்து அந்த ரயில்வே கேட் மூடுறதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அப்படியே தமிழகத்தினுடைய மன்னர்கள், இந்நாட்டின் மன்னர்களாகிய பிச்சைக்காரர்கள், அவர்களுடைய பிழப்பும் அந்த சிக்னல் விழுந்த நேரத்துல கொஞ்சம் போயிட்டு தான் இருக்கு. முத்தம்மா அவளும் அந்த ரயில்வே கேட் பக்கத்துல ஒரு கடை போட்டிருக்கா, முறுக்கும் வடையும் விற்கிறா. அவ விற்கிற முறுக்கும் வடையும் ஈ முக்கியாம இருக்கணும்னு சொல்லிட்டு அவ ஈய ஓட்டிக்கிட்டே இருக்கிறா, விசிறிக்கிட்டே இருக்கிறா, கண்ணாடி வளையல்களை அணிந்து கொண்டு. அந்த கண்ணாடி வளையல் சத்தம் அதை கேட்கும் போதே அவ ஈ ஓட்டுற அழகே ஒரு தனி அழகு. முத்தம்மா ஒரு பேரழகு, அவ ஈ ஓட்டுறது ஒரு அழகே அழகு. அவளுக்கு இந்த கேட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் வியாபாரம் சூடு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறா. ஆனா அவ வியாபாரத்தை முறுக்கு வடை மட்டும் ஊர் மக்களுக்கு கொடுக்கல. அவ அந்த முறுக்கும் வடையும் கூட சேர்ந்து அந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வியாதியும் பரப்பிக்கிட்டு தான் இருக்கிறா அப்படின்னு இங்க வந்து குறிப்பிட்டு இருக்கு கதையில.
அந்த முத்தம்மா வயது வந்து 30 தான் இருக்கும். ஆனா 30ன்றதை காட்டிக்கொள்ளாத ஒரு பெண்மணி. ஏதோ ஒரு சினிமா படத்துல ஒரு முறுக்கு விற்கக்கூடிய பெண்ணுக்கு ஒரு வேஷம் இருந்ததுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவாங்கன்னா இந்த முத்தம்மாவை கூட்டு போய் அப்படியே நடிக்க வச்சிடலாம், இல்லைன்னா இந்த முத்தம்மாவை கூட்டு போய் கற்றுக் கொடுக்க சொல்லிடலாம். அந்த அளவுக்கு அருமையா அந்த தொழில வந்து அவ பழகணும். பகல்ல தான் அவளுக்கு முறுக்கு வியாபாரம், இரவுல வேறொரு வியாபாரம். தன்னுடைய உடலை வைத்து வணிகம் செய்கிறாள். ஏன்? அவளோட சூழ்நிலை அப்படி. காலனா எட்டனா சம்பாரிச்சு கொடுத்த கணவன் மின்சார ரயில் அடிபட்டு இறந்துட்டான். கையில இருக்கிற கை குழந்தை ராஜா, அவனை காப்பாற்றணும். அவனை காப்பாற்றணுன்றதுக்காக பகல்ல முறுக்கு வியாபாரம், இரவுல தன்னோட உடலை வியாபாரம் பண்றான். அப்படி அந்த பகல் வேலையில அந்த முறுக்கு வாங்குற சாக்குல ஒரு சில மைனர்கள், ஒரு சில இளைஞர்கள் வராங்க. அங்க வந்து முறுக்கு வாங்குற மாதிரி வடையை வாங்குற மாதிரி அன்னைக்கு இரவுக்கான ஒரு ஒப்பந்தத்தை போட்டுட்டு போயிடுறாங்க. இப்படியே இவளுடைய வாழ்க்கை போய்கிட்டே இருக்கு. அந்த குழந்தைய கையில வச்சுக்கிட்டு அந்த குழந்தைய கொஞ்சறதும் அந்த குழந்தைக்காக பாட்டு பாடுறதும் அப்படின்னு இந்த முத்தம்மா அந்த குழந்தையை நினைச்சே இந்த குழந்தையை எப்படியாவது இந்த சமூகத்துல வளர்த்துடணும், இவனை ஒரு ஆளா ஆக்கிடணும், இவளுக்கு இதான் எண்ணம். அதுக்காக எதையும் செய்ய அவள் துணிஞ்சிருக்கிறாள். இந்த முத்தம்மா இந்த குழந்தைக்காக படாத பாடுபடுறான். இந்த குழந்தைக்கு அப்பப்ப முத்தம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு அம்மா கிட்ட இருந்து. ஆனா தன்னோட கணவன் இறந்ததுக்கு அப்புறம் இவள் அன்பாக மென்மையாக தரக்கூடிய முத்தம் குழந்தைக்கு மட்டும்தான். மீதியெல்லாம் காசுக்காக வறட்டு சிரிப்பும் வறண்ட முத்தமும் தான் அவ கொடுத்துட்டு இருக்கிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில பாருங்க, இந்த பட்ட காலிலே படும் கெட்ட குடியிலே கெடும் சொல்லுவாங்க. இப்படிதான் ஆயிப்போச்சு இந்த முத்தம்மாளோட நிலைமை. ஒரு நாள் ராத்திரி குழந்தைக்கு நல்லா ஜுரம் கண்டுடுச்சு. ஜுரம்னா ஜுரம், கடுமையான காய்ச்சல். அவளால முடிஞ்ச கைவைத்தியெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு பாக்குறா, முடியல. குழந்தைய காப்பாற்ற முடியவே இல்லை. அந்த குழந்தையினுடைய ஜுரத்தை நிறுத்த முடியல. இந்த குழந்தையினுடைய ஜுரம் நிக்காதனால காலையில எப்படியும் டி நகர்ல தெரிஞ்ச டாக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவரு ஃபீஸ் வாங்காம எப்படி குழந்தைக்கு வைத்தியம் பண்ணுவாரு அப்படின்னுட்டு அவ காலையில விடியும், எப்ப விடியும் நம்ம அந்த டாக்டர்கிட்ட போலாம் அப்படின்ட்டு இருக்கிறா. அது எப்படி அந்த டாக்டர் வந்து ஃபீஸ் வாங்காம வைத்தியம் பண்ணுவாருன்னு அந்த கதையை கேட்காதீங்க. அப்புறம் இந்த கதைக்குள்ள இன்னொரு சோக கதையை சொல்ற மாதிரி ஆயிடும்ட்டு அதை ஒரு எழுத்தாளர் மறைக்கிறார்.
ஒரு எழுத்தாளர் சொல்லப்படாத பகுதி. ஒவ்வொரு கதையிலும் ஒவ்வொரு எழுத்துக்களிலும் ஒரு எழுத்தாளர் சொல்லப்படாத பகுதின்னு ஒண்ணு இருக்கும். இதுதான். அப்ப எப்படி அந்த டாக்டர் வந்து இவளுக்கு இலவசமா வைத்தியம் பண்ற அளவுக்கு பழக்கமாயிருப்பார்? இதை நாமளே புரிஞ்சிக்க வேண்டியதுதான். காலையில குழந்தைய தூக்கிட்டு போறா. ராத்திரி பூரா கண் விழிச்சிருக்கா. குழந்தைக்காக மட்டும் இல்ல, குழந்தைக்கு வைத்தியம் பண்ணணுமே, ஏதாவது வாங்கி கொடுக்கணுமே, காசு வேணுமேன்னு சொல்லிட்டு வேற ஒருவனுக்காகவும் அவனுடைய ஆசை தணிக்கவும் கண் முழிச்சிருந்தா. குழந்தை அவன் போனதுக்கு அப்புறம் குழந்தைக்காக விடிய விடிய கண் முழிச்சிருந்தா. எப்படியும் குழந்தைய காப்பாத்திடலான்னு. விடிஞ்சுது. சாலைக்கு வந்தா. அவளால வேகமா நடக்க முடியல, உடம்பு ரொம்ப அசதி. என்ன பண்ணுவா அவ மட்டும், ஏழை இல்லையா, அசந்த உடம்பு, போக முடியலன்ட்டு ஒரு ரிக்ஷாவை நிறுத்துறா. எவ்வளோ ஆகும் தியாகரா டி நகருக்கு போவ, தியாகராய நகருக்கு போவன்னு கேட்டான். ரிக்ஷாக்காரன் ஒரு பணத்தை சொன்னான். என்கிட்ட பணம் அவ்வளோ இல்லைன்றான். உடனே இவன் முத்தம்மாட்ட கேட்கறான், வேணா இன்னைக்கு ராத்திரி கூலிய கழிச்சிக்கலாமா அப்படின்றான். சரின்னு ஒத்துக்கிறான். இப்ப அதே கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டு மீண்டும் போடப்படுது. இத்தனை நாள் அங்க சிவப்பு விளக்கு எரிஞ்சு ரயில்வே கேட்டு போட்டா முத்தம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கும், ஏன் முறுக்கு வடை வியாபாரம் நடக்கும்ட்டு. ஆனா இன்னைக்கு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவளுக்கு ஒரே பதட்டமா இருக்கு, எப்படா இந்த கேட்டை திறப்பாங்கன்ட்டு. இப்பதான் முதல் முறையா கேட்டு மூடுறதை பார்த்து ரொம்ப கோவப்படுறான். கோவம்னா கோவம் உச்சந்தலைக்கு ஏறிடுச்சு அவளோட கோவம். இப்படி அவ கோபப்படும் போது பார்த்தா கொஞ்ச நேரத்துல ரயில்வே கேட்டு திறக்கிறாங்க. திறந்துட்டு முத்தம்மா போறா இந்த ரிக்ஷாவில். போயிட்டே இருக்கும்போது ஒரு டாக்டர் வீடு கிட்ட வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட கை கேட்டினது வாய் கேட்டலன்னு சொல்லுவாங்க, இப்படிதான். குழந்தைக்கு மேல் மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. டாக்டர் வீடு கிட்ட வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து போலீஸ்காரவங்களாம் வழியை மறிச்சு நிறுத்திடுறாங்க. நிறைய ரிக்ஷா நிக்குது. ஒரு படத்துல கூட நகைச்சுவை காட்சியா வச்சிருப்பாங்க, டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிதான் ஒரு சூழ்நிலை பாருங்க, நிறுத்திடுறாங்க. ஏன்னு கேட்டா நேபாள நாட்டு ராஜா வராராம், அவரை வரவேற்கிறதுக்கு பெருந்திரளா மக்கள் கூடியிருந்த மாதிரி கணக்கு காட்டணுமா, அதுக்காக மக்கள் அங்கங்க நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் சென்று அந்த நேபாள நாட்டு ராஜா போறார். அவரு ஒரு வரட்டு புன்னகையோட போறார். இந்த மக்கள்லாம் நம்மளை வரவேற்க தான் நிக்கிறாங்கன்ட்டு. இந்த முத்தம்மா கை குழந்தைய தூக்கிட்டு போயிட்டான் டாக்டர் வீட்டுக்கு. டாக்டர் சொல்றார், குழந்தை இறந்து அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரம் நீ முன்னாடி வந்திருந்தீன்னா நான் இந்த குழந்தை பிழைக்க வைக்கிறனோ இல்லையோ அதுக்கான முயற்சியவாது நான் செஞ்சிருப்பேன் அப்படின்னு அந்த டாக்டர் சொல்றாரு.
இப்ப இந்த ஏழை தாயால என்ன செய்ய முடியும்? ஐயோ ராஜா என்று கத்துவதை தவிர முத்தம்மாளால் வேறு என்ன செய்ய முடியும்? அவளது கண்ணெதிரே கோடம்பாக்கம் ரயில்வே கேட்டும் போக்குவரத்தை தடை செய்த போலீஸ் அதிகாரிகளின் வளையம் மாறி மாறி காட்சி தந்தன. அதுல பாருங்க, இந்த ரிக்ஷாக்காரன் ரொம்ப இரக்க குணம் உள்ள ரிக்ஷாக்காரன். இந்த ரிக்ஷாக்காரன் என்ன பண்றான், அந்த பெண்மணியை பார்த்து, இன்னைக்கு உன் கூலி எனக்கு வேணாம், நான் இன்னொரு நாள் வசூலிச்சுக்கிறேன். மனிதனுடைய இரக்க குணம் எந்த அளவுக்கு வேலை செய்து பாருங்க. இன்னைக்கு பிள்ளை பெத்த சோகத்துல இருப்பா, இன்னைக்கு வேணாம் அவளோட உறவு, இன்னொரு நாள் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு இரக்க குணத்தோடு அந்த மனிதன் ரிக்ஷாக்காரன் விலகிடுறான். இப்படி ஏழைகளுடைய வாழ்வு எப்படி துன்பங்களால் நிறைந்தும் சூழப்பட்டு இருக்கும் அப்படின்றத நம்ம கண்ணு முன்னாடி இந்த ஐயோ ராஜா கதை மூலமாக டாக்டர் கலைஞர் அவர்கள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். அந்த காலத்து நிகழ்வை நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே படம் பிடித்து காட்டுவது போல் இந்த கதை அமைஞ்சிருக்கு. இதை ஆனால் நிச்சயமா படிக்கிறதுக்கு நம்ம மனசு இந்த கதையை வாசிக்கிறதுக்கு அவ்வளோ சீக்கிரம் இடம் கொடுத்துறாது. ஏன்னா ஒரு பிஞ்சினுடைய அந்த வேதனையை நம்ம படித்து அனுபவிக்கும் போது நிச்சயமா இந்த கதையை படிக்கிற நமக்கும் ஒரு சில இடங்கள்ல கண் கலங்க தான் செய்கிறது.